எந்த எந்த புதியம்புத்தூர் தானா?
புதியம்புத்தூர். ஆமா.
நல்ல வசமான ஒரு செம்மறி வாங்கியிருக்கீங்களா? இந்த மாதிரி தான் வாங்கணும் வந்தீங்களா?
கோயிலுக்கு. ஆமா.
எஸ்டிமேட்ல வந்தீங்க, எவ்வளவு கிலோ இடம் இருக்கும்னு பாத்தீங்க?
இருபத்தி ரெண்டுக்கு வந்தோம்.
சரி, கூட ஒரு ஆயிரம் ரூபா தான்.
இருபத்தி மூணு ஆயிரம் ரூபாய் கூட தான். ஆமா.
என்ன தேவைக்காக இதெல்லாம் பிடிச்சிருக்கீங்க?
கோயிலுக்கு.
கோயில் அசனத்துக்கு.
ஆமா.
அசனத்துக்கு தானா?
ம் ம்.
நல்ல ஜம்முன்னு பிடிச்சிருக்கீங்களா? இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா? இதை
இட மதிப்பு என்ன தான் பார்க்க முடியும்?
இல்ல, இப்போ பார்த்த உடனே இது இன்னும் இடம் இருக்கும், அது ஓரளவு கணிச்சு தானே வாங்க முடியும்.
ஆ, அந்த இடம் ஒழுங்கு தெரியும், கணிச்சிருக்கும். ஆமா.
முதல்ல எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க? முதல்ல என்ன விலை வச்சிங்க?
அது அவர்கிட்ட அவங்க இருபத்தொம்போது சொன்னாங்க.
சரி,
வேற இப்போ இருபத்தி மூணுக்கு முடிச்சிருக்கு.
இருபத்தி மூணு. பல்லு போட்டா பல்லு போடலையா?
நாலு பல்லு.
நாலு பல்லு, இருபத்தி மூணாயிரம். இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல ஒரு அருமையான ஒரு பொட்டுக்குட்டி.
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா
ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு குட்டி வாங்கிட்டீங்களா? பரவாயில்லையா? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி.
கடா குட்டி ஆயிரம் ரூபாயா? உண்மைதான் சொல்றீங்களா? அப்படி உண்மைதானா?
இல்லை, உண்மைதான்.
அப்ப அவங்க எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
சொன்னாங்க, வாங்கியாச்சு.
ஆயிரம் ரூபாய் சொன்னது ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டிய. ஒரு கிடா குட்டி ஆயிரம் ரூபாய்க்கு உண்மையான விலையை சொல்றாங்க. என்ன ஒரே ஒரு செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்க, சின்ன குட்டியா வாங்கியிருக்கீங்களா? எதுக்காக?
போதும், சௌரியமா இருந்துச்சு, வாங்கியாச்சு டமார்னு.
சௌரியமா இருந்துச்சு வாங்கியாச்சு.
ஆடு வந்து குட்டியை வித்துட்டாங்க, பாலாடு பிரிச்சாச்சு.
ஓ, குட்டியை பிரிச்சாச்சு, தனியா வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
வீட்டுல வீட்டுல ஒரு செம்பரி குட்டி கிடக்கு, அதுக்கு வந்து பாலுக்கு வாங்கிட்டு போறோம்.
சரி, அப்படியா?
ஆமா, ஏழாயிரம் ரூபா சொன்னாங்க, ஒரே விலை ஆறாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சுது.
சரி சரி. என்ன விலைக்கு முடிஞ்சது? சரி, ஆ ஒரே விலை பரவாயில்ல, முடிச்சில ஒரு சொல் மாதிரி.
ஆமா
ஆ, எல்லாரும் குட்டியை வாங்கி தாயிட்ட சேர்ப்பாங்க, நீங்க தாயை வாங்கி குட்டிகிட்ட சேர்க்குறீங்களா?
ஆமா, செம்பரி குட்டி செம்பரி குட்டி செம்பரி குட்டி பாலை நினைக்கி, சரி அது ஒரு ஒரு மாதத்துக்கு பாலை குடிக்க விட்டுட்டு ஆட்டை தெளிவு பண்ணி இதை ஆட்டை வித்துடலாம்னு பாக்கு.
வித்தியாசமா இருக்கு. ஆ ஆ
பால் தேவைக்காண்டி வாங்கிருக்கு.
சரி, அப்படி சேர்ந்து விடுமா?
கண்டிப்பா சேர்ந்துக்கிடும், நல்லா சேர்ந்துக்கிடும்,
ம், ஏன்னா ஆடு வேற, செம்மறி குட்டி வேற, சேர்ந்து விடுறேண்ணா.
கண்டிப்பா சேர்ந்துக்கிடும் சேர்ந்துக்கிடும். ஆமா, கீழமங்கலம்.
எந்த ஊர் போதே? ரெண்டு குட்டி ஆடு. குட்டி ரெண்டு என்ன குட்டி? அழகா இருக்க.
ரெண்டும் பொம்மரி.
ரெண்டுமே பொம்மரி. ஒரு மாசம் இருக்குமா? அதுக்கு கீழே தான் இருக்குமா?
ஒரு மாதம் இல்லை, பதினஞ்சு நாள் ஆச்சு.
பதினஞ்சு நாள் குட்டி தான் பொம்மரி. ஆடுக்கு பல்லு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி நாலு.
நாலு.
சரி, முத விலை எப்படி கட்டிய?
நாங்கள் பதினெட்டு கேட்டோம்.
சரி, அதுக்கப்புறம் முடிஞ்சது
பதினெட்டு ஐநூறு.
பதினெட்டாயிரத்தி ஐநூறு. எதிர்பார்த்த விலை தானா? எப்படி கூடவா குறையவா?
சரிதான்.
சரிதான்.
அண்ணா, நாசரேத்துலேருந்து வரோண்ணே.
நாஸ்ரேத்.
ஆ,
சரி, எவ்வளோ குட்டிகள் வாங்கணும்னு பிளானு? எவ்வளோ குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
செம்மறி ஆடு வாங்கணும் தான் வந்தோம்.
சரி,
ஆனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு செம்மறி ஆடு வரலை.
வரல. ஆ, ஒரு செம்மறி ஆடு வாங்கியிருக்கீங்களா?
அதனால நாங்கள் வெள்ளை ஆடு வாங்கிட்டு போகிறோம். ஒரே ஒரே ஒரு ஒரே ஒரு செம்மறி குட்டி வாங்கிட்டு போகிறோம்.
ஒரு செம்மறி குட்டி, நல்ல கலர் குட்டியா? ஒரே ஒரு செம்மறி குட்டி என்ன விலை?
ஐயாயிரரூவா.
ஐயாயிரம் ரூபா.
ஆ,
இது ஆடு?
ஆடு பன்னிரெண்டாயிரரூவா.
ஆடு பது ஆடு பனிரெண்டு, குட்டி ஐயாயிரம்.
பன்னிரெண்டு. ஆமாம், சினையாக இருக்குது, ஆடு சினையாக இருக்குது.
இந்த ஆடு செனையா இருக்கா எப்படி? ஆடு பல்லு
இளம் இளம் ஆடு தான்.
இதெல்லாம் ஆடு தான்.
ஆ,
என்ன கணக்குல செம்மறியில ஆர்வப்பட்டு வந்திருக்கீங்க?
செம்பரியில் ஏன் ஆர்வப்பட்டிருந்தா, செம்பரி வந்து நம்ம கூடவே வந்து பழகி ஈஸியாக மேய்க்கிறது கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். ஒரு பத்து ஆடாக வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் ம்
வெள்ளாடோட நம்ம தோட்டத்துக்குள்ளேயே விட்டுக்கலாம்.
ம் ம்
வெள்ளாடை பொறுத்த வரைக்கும் முருங்கை மரம் அந்த மாதிரி விவசாயம் பண்ணுற இடத்துல வந்து இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
செம்பரி ஆடு மொத்தமாக ஒரு பத்து ஆடுனா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம வந்து கண்டினியூவாக வந்து வளர்த்துட்டு சேல் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு நல்ல இதாக இருக்கும்.
ம் ம்
செம்பரி ஆடு நல்லா லாபகரமாக இருக்கும்.
லாபம் தானே. வெள்ளாடு
வெள்ளாடு லாபம் தான்.
ம்
பட் ஆனால் இதை மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் சிரமம் இருக்குது. நம்ம வந்து இதை செம்பரி ஆடை மெயின்டைன் பண்ணுற மாதிரி நம்ம வெள்ளாடை மெயின்டைன் பண்ண முடியாது.
முடியும். என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? முப்பத்தி மூவாயிரம் ரெண்டும். பல்லு நல்லா இருக்கா? குட்டி இருக்கா இல்லையா? குட்டி ரெண்டும் சென்னை. பல்லுலாம் நல்லா இருக்கு. ரைட். எவ்வளவு விலை சொன்னாங்க, எப்படி குறைச்சிங்க?
வியாபாரி அவர் அவர்கிட்ட சொல்லுங்க.
சொன்னதை முப்பத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. முப்பத்தி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஏழாயிரம். ஒரு பொட்டை ஒன்று, கிடா ஒன்று, ஏழாயிரம். பரவாயில்ல, நல்ல விலை குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
ஆழ்வார்
ஆழ்வார் திருநகரி.
ஆமாம்,
ரைட். எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? நிறைய பொடி பொடிய குட்டியா வாங்கின மாதிரி இருக்கு, காட்டுங்க.
ஏழு குட்டி வாங்கியிருக்கு.
ஏழு குட்டி. எல்லாமே பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிலா குட்டி ஒன்றே ஒன்று மீதி போட்டேன்.
ஒரே ஒரு பொட்டை, ஒரே ஒரு கடா, மிச்சது பூரா பொட்டை குட்டி.
ஆமாம் ஆமாம்
ஆ, எல்லாம் இந்த ஸ்டேஜில் வாங்கியிருக்கீங்களே.
ஆமாம். இது பொடி சந்தையில் வழக்கம் ஏற்றாப்புல இருக்கும்.
இதான் நல்லா வளர்க்குறதுக்கு ஏத்தாப்புல இருக்குமோ? சரி, எவ்வளோ சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
அவங்க நாலு ரூபா சொன்னாங்க.
ஒரு குட்டி.
ஆமாம், இது மூணுன்னு வாங்கிருக்கு.
சரி, மூணு.
ஆமாம்,
ஒரு குட்டி நாலாயிரம் ரூபா சொன்னதை மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
மூவாயிரம் ரூபா வாங்கிருக்கு.
விலையெல்லாம் பரவாயில்லையா? எப்படி?
பரவாயில்ல.
பரவாயில்ல. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தாதான் லாபம்னே.
ஆமாம், லாபம் இருக்குது.
லாபம். எவ்வளோ நாளில் விற்பீங்க?
இது இனி ஒரு வருஷம் கழிச்சு.
ஒரு வருஷம் மேய்ச்சல்ல போட்டு வளர்த்துருவீங்க என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வளர்த்து வித்துருவீங்க. லாபம் இருக்கு.
ஆமாம், லாபம் இருக்குது.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் பட்டுக்கோட்டையிலேருந்து வரேண்ணே.
பட்டுக்கோட்டை.
ஆமாம், அது தஞ்சாவூர் மாவட்டம்.
பட்டுக்கோட்டை என்ன மாவட்டம் வரும்? தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையிலிருந்து.
ஆமாம்
ஏப்பா அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க என்ன?
ஆமாம்.
ஆ, எவ்வளவு உருப்படிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி எப்படி என்ன கணக்குல அங்கிருந்து இங்க வந்தீங்க? எதை பார்த்து வந்தீங்க? யார் சொன்னா?
ஆட்டோட த தரத்தை வச்சு தான் இங்கே வந்திருக்கோம்.
ஆ, இல்ல வீடியோ எல்லாம் பார்த்து வந்தீங்களா, இல்ல யாரும் சொன்னாங்களா?
ம். வீடியோ உங்கள் வீடியோ தான் அடிக்கடி பார்க்குறோம்ல.
அப்படியா, அதை பார்த்து வந்துட்டீங்க பட்டுக்கோட்டையில இருந்து.
ஆமாம்.
இந்த ஆடுகளுக்கு அங்க நம்ம வளர்த்து பார்த்தா கிராக்கி இருக்கா? வித்து போடலாமா?
கிராக்கி இருக்குண்ணா. ஆ ஓகே.
சரி, இன்னைக்கு எவ்வளவு பட்ஜெட்ல வந்தீங்க? எவ்வளவு ஆடுகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி?
நான் இன்னும் ஒரு ரூபாயா ஒன்றரை ரூபாய்க்கு வாங்கணும்னு வந்தான். அது குட்டியும் ஆடும் இருபத்தொம்பது ரூபாண்ணே.
குட்டியும் ஆடும் இருபத்தி ஒன்பதாயிரம். ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ஆமாம், ரெண்டும் கிடா குட்டிண்ணா.
பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டுமே கடா குட்டி. பல்லுலாம் நல்லா இருக்கா ஆட்டுக்கு?
பல்லு நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. இருபத்தி ஒன்பதாயிரம். அப்ப எவ்வளவு வேலை தான் குறைச்சிங்க இந்த ஆட்டுல?
அவங்க சொன்னது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தஞ்சு சொன்னதை
இருபத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு குட்டி தான்.
இது ஒரு குட்டி தானா? இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது பதினஞ்சு ஐநூறுண்ணா.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்.
இது என்ன குட்டி?
இது பொங்குட்டி.
பொம்மரி.
ம்.
அது
அது ஆடு செனையாக இருக்கு.
ஆடு சென்னை ஆடு.
ம்.
இது எவ்வளவு?
அது பதிமூணு ஐநூறு.
பதிமூணாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், ரொம்ப
எப்படி திருப்திகரமாக அமைஞ்சதா? நீங்க வீடியோல பாக்குறதுக்கும் நேரில் வந்து வாங்குறதுக்கும் திருப்திகரமாக அமைஞ்சதா?
திருப்தியாக இருக்கு.
இந்த ஆடை பர்பஸா எதுக்கு அங்கே கொண்டு வாங்கி வளர்க்குறது?
நம்மளுடைய ஆசை என்னன்னா பிஸ் ஆமாம் ஆமாம்.
எல்லாமே பிஸ்னஸ், பணம் தானே எண்டு. என்ன கிடைக்கும், இல்லை என்ன எடுக்கலாம், இல்லை எப்படி அதை சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுல.
இதுக்கு முன்னாடி எட்டயபுரத்தில் வாங்கிட்டு போயிருக்கேன் ஆடு.
சரி.
அது நமக்கு நல்ல ஒரு ஹெல்ப்பாக இருந்துச்சு.
ஆ ஆ
அதுக்காண்டி இப்போ இதையும் சேர்த்து.
மறுபடியும் இல்லை கலர் குட்டியா ரெண்டு குட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டுமே கிடாமரி. இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வைங்க.
கிடா குட்டி.
ரெண்டுமே கிடாமரி.
ஆமாம், பல் போட்டிருக்கு.
இதெல்லாம் பல்லு போட்டிருக்காது இல்ல? பல்லு போட்டிருக்கு. ரெண்டு பல்லு போட்டிருக்குமா?
ஆமாம்.
ரெண்டும் சேர்த்து என்ன விலை சொல்றீங்க?
முப்பத்தஞ்சு.
ரெண்டும் சேர்த்து முப்பத்தி முப்பத்தஞ்சாயிரம்.
அஞ்சு.
கேள்வி எது வரைக்கும் கேட்டாங்க?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு. பத்துல பெரிய பத்துல டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன விலை வந்தா கொடுத்துருவேன் அப்படின்னா எவ்வளவு சொல்லுவீங்க?
முப்பத்தி மூணுனா கொடுத்துருவோம்.
முப்பத்தி மூணுனா கையில கொடுத்துடலாம் அப்படிங்காங்க. நல்லா வீட்டுல போட்டு வளர்த்துருக்காங்க. சின்ன குட்டியா வாங்கி வளர்த்தீங்களோ? அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்ண்ணே.
சரி, இன்னைக்கு எவ்வளவு உருப்படிகள் கொண்டு வந்தீங்க?
நாலு தான், நாலு தான்.
நாலு. இது ஒண்ணு நல்ல பெரிய சைஸ் கிடா ஒண்ணு, வேற ரெண்டு.
இந்த இந்த அந்த மூணு. ஆ
இதுவும் கிடா தானா? ரெண்டும் மொத்தம் மூணு நாலுமே கிடா தான்.
ஆமாம், நாலுமே கிடா தான்.
எல்லாமே பெரிய பெரிய உருப்படியா கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இந்த பெரிய சைஸ் சொல்லுங்க. இது முப்பது சொல்ற விலை தான்.
முப்பது ரூபா சொல்லுதோம்ண்ணே. ம் ஆமாம்,
இது ரெண்டும் என்ன விலை சொல்றீங்க?
இந்த மூணு ஒரு பதினாறு ரூபா கரையும் சொல்லுவோம்.
பதி ஆறு பதினாறாயிரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆறு
ஒவ்வொன்றும் சொல்றாங்க. இன்னும் அனுசரிச்சு விலை வந்தா நம்ம பேரம் பேசுறதை பொறுத்து தான் இருக்கு. இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்லாம்? எப்படி இருக்கு?
சந்தை ஒன்றும் மூமெண்ட் இல்லை, மூமெண்ட்.
மூமெண்ட் இல்லை, ஆடுகள் வரத்தும் இல்லை, ஆட்களும் இல்லாத மாதிரி இருக்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தெக்காத்தூர்.
தெற்கு ஆத்தூர்.
ம்
ரைட். நல்ல பெரிய சைஸ் கிடா ஒண்ணு கொண்டு வந்திருக்கீல. இதெல்லாம் பல்லு எப்படி இருக்கு?
ஆமாம், பல்லு ஆறு பல்லு,
ஆறு பல்லு, காயடிச்ச கிடா, பெரிய சைஸ், நல்ல கலர் கிடா.
நல்ல கலர் கிடா, கோயிலுக்காகவும்.
என்ன சூப்பரா இருக்க. சந்தைக்கு வந்ததுலே டாப்பு தான் இன்னைக்கு. நல்லா உயரமா இருக்கு. என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
இருபத்தாறு ரூபா சொன்னோம்.
இருபத்தி ஆறு. சரி, எதுவும் கேட்டாங்களா?
ஆமாம், இருபத்தஞ்சு ரூபா.
என்ன விலை கொடுப்பீங்க?
நேரில் வந்து கேட்டால் பார்த்து அனுசரித்து கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆமாம்,
சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு?
இங்கே வியாபாரம் கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தான். இளம் பால்குடி குட்டி, ஒரே குட்டி.
ஆமாண்ணே, ஒரே குட்டி தான்.
கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடாமரி.
கிடா மாதிரி. இது பால்குடி குட்டி ஏன் வாங்கியிருக்கீங்க?
ஒரு குட்டி ஒன்று செத்து போச்சு, வாங்கியிருக்கேனே.
சரி, அந்த ஆடு கரைக்குட்டி போட்டோம்.
ஆமாம், அது வேறு தம்பி கொண்டு வாங்கியிருக்கேன்.
சரி, என்ன விலை சொல்லி எவ்வளோக்கு முடிஞ்சது?
வாங்கப்பா. ஏன்னா ரெண்டாயிரரூவா சொல்லி ரெண்டு முந்நூறுக்கு முடிஞ்சது. ரெண்டாயிரரூவா சொல்லி ரெண்டு முந்நூறுக்கு முடிஞ்சிருக்கு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லி இரநூறுவா தான் குறைச்சிருக்கீங்க. என்ன அவ்வளோதான் குறைக்க முடிஞ்சுதா?
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் குறைக்க முடிஞ்சது.
சரி, குட்டி நல்லா இருக்கா?
நல்ல குட்டிண்ணே.
குளிர் நேரத்தில் கொஞ்சம் பார்த்து வாங்கணும்னு சொல்லுவாங்களே என்ன?
அது ஒன்றா குட்டியை பொறுத்துருக்கானே,
ஆ, எல்லாத்தையும் செக் பண்ணி வாங்கியாச்சு.
எல்லாம் செக் பண்ணி.
மேலமருதூர் முத்துகிருஷ்ணன் பையில குட்டி வாங்கியிருக்காப்ல.
ஆ.
சொல்லுங்க, குட்டி காட்டுங்க. ஆமா, எத்தனை குட்டி? எத்தனை குட்டி கிடக்கு? ரெண்டு குட்டி பையில. ஆ, என்ன பால் குடி குட்டியா வாங்கின மாதிரி இருக்கு.
மாடு ஈனி இருக்கு, அதனால வாங்கியிருக்கோம்.
ஆ, மாடு இனி இருக்கு.
ஆ.
அந்த குட்டியை கொண்டு அந்த மாட்டுக்காலில் விட்டுருவீங்களோ?
இல்ல, பால் டப்பால போடும்.
பால் டப்பால போட்டு கொடுத்துருவீங்க.
ஆ.
இது ரொம்ப பெரிய வேலை இல்லை, எப்படி குட்டி வளர்த்துருவீங்களா?
ஆ, வளர்த்துடலாம்.
இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்களா?
ஆ.
ஆ, இந்த மாதிரி இளம் குட்டியை வாங்கி நம்ம மாட்டுப்பால் கொடுத்து வளர்க்குறது லாபமா?
லாபம்தான்.
லாபம் தான். வா, வேறு ரெண்டு ரெண்டு பேரும் எடுத்துட்டேன், சூப்பரா எடுத்துட்டேன். சரி, எவ்வளவு சொல்லி எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ஆயிரம் ரூபா சொன்னாங்க.
ஒரு குட்டி.
ஆ
ஒரு குட்டி ஆயிரம், ரெண்டு குட்டி ரெண்டாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க.
ஆ எழுநூறுவாய்க்கு வாங்கியாச்சு.
ஏழு ஏழும் பதினாலு, ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ரெண்டு குட்டியை விலை குறைச்சி. பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டுமே பொட்டை குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி. எவ்வளவு நாள் கழிச்சு இறதிங்க சொல்லு ஒரு கணக்கு, உங்க கணக்கு.
ரெண்டு மாசம் மூணு மா ரெண்டு மாசம்.
ரெண்டு மாசம் இற கிடைக்கும். மூணுமே சின்ன குட்டியா வாங்கியிருக்கீங்களே, பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ம். கிடா குட்டிண்ணே.
மூணுமே கடா குட்டி.
ஆமாண்ணே.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? எதுவும் கணக்கு தெரியுமா?
ஒரு மூணு மாதம் இருக்கும்.
ஆ, மூணு மாசம்.
மூணு மாதம்.
இற கடிக்குமா பால் போடணுமா?
ஏறா கடிக்கும்.
இற கடிக்கும். இந்த ஸ்டேஜில் குட்டி வாங்கியிருக்கீங்களா, இது என்ன கணக்கு? இதை விட எல்லாரும் பெரிய குட்டியா வாங்கிட்டு போய் ஈஸியாக வளர்க்கணும்னு நினைப்பாங்க. நீங்க இந்த தரத்துல
இல்லைண்ணா, நமக்கு தோட்டம் இருக்குது, அதனால்.
ஓ தோட்டத்தில் போட்டு வளர்த்துக்கலாம்.
ஆமாம்.
இந்த குட்டியை வளர்க்குறதுல சிரமம் கிடையாதா?
இது சிரமம் கிடையாது.
சரி, ஒரு பேஜுக்கு எவ்வளோ குட்டிகள் வாங்கி வளர்ப்பீங்க?
எனத்தையும் ஒரு பத்து குட்டி சீசனில் வாங்கி.
இது என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா அவங்க சொன்னது பதிமூணு.
மூணையும் சேர்த்து மூணையும் சேர்த்து பதிமூணாயிரம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
மொதல் விலை எப்படி கேட்டீங்க?
மொதல்லாம் நாங்கள் பத்து ரூபாய்க்கு கேட்டோம்.
சரி, பத்து ரூபாய்க்கு முடிஞ்சிட்டு.
அதே பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டோம். ம்.
அப்போ மூவாயிரத்தி முந்நூறுரூவா வருது. என்ன மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வருது.
ஆமாம். ம்.
ரைட். விலைகள்லாம் பரவாயில்லையா? எப்படி எதிர்பார்த்த விலை தானா?
ரேட்டு கொஞ்சம் சாஸ்தி தான்.
எப்படி ஜாஸ்தி? நிறைய உருப்படிகள் வாங்கணுமா இருக்கா? ஆனால் மொத்தம் எத்தனை உருப்படிகள்?
மொத்தம் ஆறு குட்டி,
ஆறு குட்டி மூணு ஆடு.
ரெண்டு ஆடு, மூணு ஆடு.
ஆறு குட்டி மூணு ஆடு. நல்ல மொத்தமா பல்கா வாங்கியாச்சா என்ன?
ஆமாம் ஆமாம்.
என்ன ரேட் வந்துச்சு? இந்த ரெண்டு குட்டி ஆடுலாம் என்ன ரேட் வந்துச்சு?
அது இருபத்தோரு ரூபா, இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒண்ணு ரெண்டு குட்டி ஆடுலாம்.
ஆமாம்
நல்ல ஆடும் குட்டியும் வாங்கியிருக்காங்க எல்லாமே மொத்தமா.
ஆமாம் ஆமாம்
மொத்தம் எஸ்டிமேட் எவ்வளவு? ஒரு ஐம்பது ரூபா வந்திருக்குமா?
ஆமாம். ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கு.
ஐம்பத்தஞ்சு ரூபா வந்துட்டு. இந்த மாதிரி ஆடும் குட்டியும் வாங்குறது லாபம் இருக்கு என்ன?
லாபம் இருக்கு.
குட்டி வளர்ந்தோன்னே இதாக்கிக்கலாம், காசு ஆக்கிக்கலாம்.
ஆமாம்.
என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது? பன்னெண்டு எழுநூறு. கன்னியாடு பனிரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. குட்டி கிடையாது. ஆனா எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
அஞ்சு ரூபாய்.
அஞ்சு. எதுவும் தாயும் குட்டியுமா கிடக்கா இல்ல எல்லாம் தனித்தனி தானா?
காயக்குட்டி காயக்குட்டி
இது மொத ஈத்து குறால்ன ஒரே ஒரு குட்டி போட்டிருக்கு. இது என்ன குட்டி?
கொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி. இந்த குறாலும் குட்டியும் என்ன விலைக்கு முடிஞ்சது?
மொத்தம் எல்லாமே சேர்ந்து இருபத்தஞ்சி ரூபா.
எல்லாம் சேர்த்து இருபத்தி அஞ்சாயிரம். ஒண்ணு ஒரு குறாலும் ஒரு தாயும், அதுக்கப்புறம் இது மூணும் மூணு பொட்டை குட்டி.
மூணு கொட்டைக்குட்டி.
மூணு ரெண்டு அஞ்சு உருப்படி வாங்கியிருக்காங்க. இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா கணக்கு பண்ணி வந்துட்டு. என்ன இப்படி இந்த ஸ்டேஜ்லயே குட்டிகளை பிறக்கிருக்கீங்களா? மேலே தூக்குங்க.
இது வள வளர்க்குறதுக்கு தான் சரியா வரும்.
வளர்க்குறதுக்கு இது சரியா இருக்குமா? ம், வீட்டு வளர்ப்புக்கு இது போதும்.
ஆமாம், நாங்கள் வீட்டு வளர்ப்பு தான். ஆமாம்.
சரி, ஆடு வளர்ப்புல என்ன லாபம்? இவ்வளோ இருபத்தஞ்சாயிரத்தை முடக்கிருக்கீங்க,
என்ன இது ஒன்று
இந்த காசை எப்படி எடுக்கிறது? ஏதாட்டும் ஒரு திட்டம் வச்சிருக்கீங்களா?
ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ள நல்லா பெரிய குட்டி ஆயிரும்.
ம்,
எடுத்து வளர்க்கலாம். ஏன்னா குட்டி போடும்.
ரெண்டு மூணு மாசத்துல என்னதே கிடைக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ரைட்.
ஆமாம் சார், நானூற்றி அறுபது ரூபா நினைக்கிறேன் சார்.
செத்து போட்டாச்சா? போ போ.
நான் பார்த்து பார்த்து கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க, சரியா?
சேக்பாயின் ஸ்பாட்டன் படைகள்.